So hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்குறது tissue cotton sarees. எல்லாமே ஷிம்மரியான ஜிகு ஜிகுன்னு இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, இந்த சாரீஸில் எனக்கு என்ன பிடிச்சிருக்கு, உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். 700 தாங்க. ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய சாரீஸ். க்ரீன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஷேட் ஆஃப் ஒரு க்ரீன் இருக்குது.
நான் பாலாஜி அண்ணே, என்ன எல்கேஜி போகிற பேக் மாதிரில இருக்கு.
ஸோ 3 ஷேட் ஆஃப் ஒரு க்ரீன் இருக்குது. இது ஒரு க்ரீன் தாங்க. ஸோ 4 ஷேட் ஆஃப் க்ரீன் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே வந்து வயலட் அண்ட் பிங்க்கு.
மாடல் ஒன்று காமிக்கிறேன், கலர்ஸ் கிடைக்கும்.
ஸோ இதுதான் ரெண்டும் எனக்கு பிடிச்சது. ஸோ வாங்க பார்க்கலாம். அண்ணா காட்டுங்க, இது ரெண்டும் எனக்கு எடுத்து வச்சுருங்க, காட்டுங்க. ஸோ காட்டுங்க.
நான் இருங்க இருங்க, வீடியோ எடுத்து தருவாங்க.
ஸோ பிங்க்கு தான் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப செம்மையாக இருக்குது, ஷைனிங்காக. இது முந்தான
இது முந்தி வந்துருங்க, ப்ளவுஸ் ரன்னிங்கில் தான் வரும்.
ரன்னிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், சேம் கலரில் நம்ம கான்ட்ராஸ்டாக வேணால் எடுத்துக்கலாம்.
சாரீ ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைனு
டெய்லி கட்டுற மாதிரி
நல்லா சாஃப்டாக இருக்குது.
அதில் தான் வரும்.
ஸோ ப்ளீட்ஸ் எடுக்கவும் உங்களுக்கு வரும். நல்லா ஷைனிங்காக நல்லா ஷிம்மரியாக இருக்குது. ஒரு சைடு பெரிய ஜரியும் இது ரெண்டு சைடுமே வந்து நார்மல் சைஸ் ஜரி தாங்க வருது. ஸோ சூப்பராக இருக்குது இந்த பிங்க்கு.
ரெண்டும் ஒரு சைடு தான். வாரணாசி இருக்கு, வேணாடி
700 ரூபா தாங்க. இதை எனக்கு தனியாக எடுத்து வச்சுருங்க.
700 ரூபா 50.
இதுவும் அந்த லாவெண்டரையும்.
விடுங்க ஒரு நிமிஷம் காமிட்டாங்க.
ஸோ இது வந்து டார்க் ஷேடுங்க. நம்ம பிங்க் எடுத்தோம் இல்லையா, அதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்க்கர் ஷேடு வயலட்டு.
இது வந்து ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர். இந்த டிசைன்
ஓகே, இது பெரிய பார்டர் ஒரு சைடும் சின்ன பார்டர் ஒரு சைடும் வருது. இது முந்தான ஸ்ட்ரைப்ஸ் வருது. ஸோ சாரீ ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள். ஓகே, ஸோ இது வந்து காப்பர் சாரீ ஜரி வந்து காப்பரில் வந்துடுது. ப்ளவுஸ் வராது என்னென்ன ரன்னிங் தான்.
ப்ளவுஸ் ரன்னிங்கில் தான் வரும்.
ஸோ ரன்னிங் ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் காப்பர் ப்ளவுஸோட கூட மேட்சப் பண்ணி இந்த சாரீ வியர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெண்டு சாரீ ஆனால் அதை எடுத்து வச்சுருங்க.
அது தனியாக எடுத்து வைக்கவா?
ஆ ஆமாம், அதுவும் அந்த பிங்க்கும். ஆ காட்டுங்க. ஸோ அடுத்து வந்து க்ரீன் பார்க்கலாம். ஸோ எல்லா கலருமே ரொம்ப அழகாக இருக்குங்க. எனக்கு அந்த பிங்க் மேலே தான் ஒரு கண்ணு. ஸோ லாவெண்டரையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு என்ன கலர் ரொம்ப பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள். க்ரீனும் சூப்பராக இருக்குது. டார்க் ஷேட் ஆஃப் ஒரு க்ரீன் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து பார்க்கலாம். க்ரீன்லேயே வந்து எல்லாமே வேறு வேறு ஷேடுங்க. இது வந்து ராமர் பச்சை, இது வந்து முந்தான. ஓகே, சூப்பராக இருக்குங்க கலர் வந்து.
ஸோ எல்லாத்துக்குமே நீங்கள் இதுக்கும் காப்பர் ப்ளவுஸ் போட்டு இந்த சாரீ வியர் பண்ணிக்கலாம். எல்லா சாரியுமே செமையாக இருக்குது. சாரீ ஃபுல்லாமே ஒரு ஷிம்மரி லுக் இருக்குது. இது எல்லாமே டிஷ்யூ காட்டன்னு சொல்கிறாங்க. ஸோ டார்க் க்ரீன் பார்த்தாச்சு, லைட் க்ரீன் இப்போ பார்ப்போம். ஸோ அது லைட் ஷேட் ஆஃப் ஒரு க்ரீனில் இருக்குது. சாரீ ஃபுல்லாமே ஒரு கிளிட்டரினஸ் இருக்குது, ஒரு ஜிக்னா தூங்குன மாதிரி ஒரு லுக் இருக்குது பாருங்கள். இது வந்து முந்தான சாரீ ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்.
சாரி ஃபுல்லாக
ஓகேண்ணா, டபுள் சைடு வந்து அந்த பார்டர் வந்துடுது. ஓகே, இது வந்து கோல்டன் அப்படின்றனால கோல்டன் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணி நீங்கள் இந்த சாரியை வியர் பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக இது ஒரு க்ரீன்.
இதில் கலர் அவ்வளோ, ஒரு 5 கலர் தான் வந்துடும்.
ஸோ இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடியது. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ எனக்கு பிடிச்ச அந்த ரெண்டையும் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ எது நான் ஃபைனலைஸ் பண்ணுறேன் அப்படின்றத நான் ஃபைனலைஸ் பண்ணிட்டு நான் எடுத்த சேலைகள் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு நான் அதை ஆட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி நான் பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ், புது புது கலெக்ஷன்ஸ், புது புது அரைவல்ஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வேணாம், வேலைக்கு வரலாம்.
இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸோட புது அப்டேட்ஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.